அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த துணிகள்லாம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சாலையோர மக்களுக்கு, வீடு இல்லாத மக்களுக்கு இதெல்லாம் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம், கொஞ்சம் உதவி பண்ணுங்கன்னு ஒன்னே போரூர்லேருந்து ஷர்மிளா அப்படிங்கிற சகோதரி, பள்ளிக்கரணையிலேருந்து ஷாஹினாங்கிற சகோதரி, ஆதம்பாக்கத்துலேருந்து ஃபர்சானாங்கிற சகோதரி, இவங்கெல்லாம் இந்த மாதிரி துணிகள் கொடுத்து உதவுனாங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த துணிகளெல்லாம் நாங்கள் இந்த மாதிரி ரோட் சைடில் இருக்கிற மக்களுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உடைகள் உடைமைகள் இல்லாதவங்க அதிகமாக நம்ம ஆட்களை, இப்போ உதாரணத்துக்கு சேலத்தில் உள்ள மக்கள் அங்கே எந்தவித வசதிகளும் இல்லாமல் இங்கே வந்து சிரமப்படுறாங்க. தரமணி கிட்ட நிறைய மக்கள் வீடு இல்லாமல் உடை இல்லாமல் ரொம்ப சிரமப்படுறாங்க. அவங்களுக்கெல்லாம் கொடுக்க உதவும். ஊர் விட்டு ஊர் வர்ற நிறைய மக்களுக்கு இது தேவைப்படும். எந்த மாதிரி துணிகள் நாங்கள் வாங்குறோம்னா, நீங்கள் உங்களுக்கு விரும்புவதையே உங்கள் சகோதரருக்கும் விரும்புங்கள். அந்த மாதிரி நல்ல நிலைமையில உள்ள துணி, அவங்க ஒவ்வொருத்தரும் அந்த டிஷர்ட்டை போடும்போது பாருங்க, அவ்வளவு நல்ல நிலைமையில இருக்கக்கூடிய துணியா இருக்கும். உதாரணத்துக்கு இப்போ நமக்கு அது சேராம போகலாம், நம்ம ஃபேட் ஆயிடலாம், இல்லை நம்ம பிள்ளைகளுக்கு நல்ல நல்ல துணிகள் வாங்கி வச்சிருப்போம், நம்ம பிள்ளைங்க வளர்ந்துடலாம், இந்த துணியெல்லாம் பத்தாம போகும் இல்லையா? இந்த மாதிரி துணிகளை நீங்கள் தாராளமாக எங்கள் ட்ரஸ்ட்டுக்கு கொடுத்து உதவலாம். நீங்கள் ஆல் ஓவர் சென்னை எங்கே இருந்தாலும் நாங்கள் வந்து பிக்கப் பண்ணிப்போம். ஒருவேளை நீங்கள் வெளியூரில் இருக்கிற பட்சத்துக்கு அந்த கொரியர் செலவையும் நாங்களே ஏற்றுப்போம், நீங்கள் எங்களுக்கு கொடுக்கலாம். இப்போ இந்த தாத்தாவுக்கு நம்ம துணி கொடுக்குறோமே, இவர் வரும்போதே பாவம் சட்டை இல்லாமல் தான் வராரு, இந்த நிலமையில தான் இருக்கிறாரு. அவருடைய வேஷ்டியை பாருங்க, அவ்வளவு ஒரு சொல்ல முடியாத அளவுக்கு அது அவ்வளோ மோசமான நிலமையில தான் இருக்குது. இந்த மாதிரி கொடுக்குற நினைக்கிறவங்க எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். ஒரு சிலர் எங்களை கேட்பீங்க, இதை ஏன் நாங்களே கொடுத்துட மாட்டோமா அப்படின்னு. நீங்கள் கொடுக்குறவங்க நீங்கள் கொடுக்குற வயசுக்கு ஏற்றவங்களா அங்கே இல்லைன்னாலும், அந்த சைஸுக்கு தகுந்தவங்க அங்கே இல்லைன்னாலும் அந்த துணிகள் வீணாக தான் போகும். இப்போ நான் உதாரணத்துக்கு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க, இந்த மாதிரி தான் அதெல்லாம் அவ்வளவு புது துணிகள், நல்ல நிலைமையில உள்ள துணிகள். ஆனால் அதுக்கு தகுதியான ஆட்கள் கிட்ட போகலைன்னா அது இந்த மாதிரி தான் ஆகும். ஸோ முடிஞ்ச வரை நமக்கு கொடுத்து உதவுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.